சங்கீத புஸ்தகம் எப்படியாப்பட்ட சங்கீத புஸ்தகம் தெரியுமா நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது? அரண்மனைகளில் பிறந்த சங்கீதமும் உண்டு, ஆலய பிரகாரங்களில் பிறந்த சங்கீதமும் உண்டு, வனாந்தரத்திலே பிறந்த சங்கீதங்களும் உண்டு, வழியோரத்தில் பிறந்த சங்கீதங்களும் உண்டு, கண்ணீரில் பிறந்த சங்கீதங்களும் உண்டு, களிப்பில் பிறந்த சங்கீதங்களும் உண்டு, வெற்றியில் பிறந்த சங்கீதங்களும் உண்டு, வெறுமையில் பிறந்த சங்கீதங்களும் உண்டு, அன்பில் பிறந்த சங்கீதங்கள் உண்டு, ஆறுதலாய் பிறந்த சங்கீதங்களும் உண்டு அப்படின்னு ஒரு தேவ மனிதர் அழகா தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதுறார். நம்ம இன்னைக்கு நம்பிக்கையில் பிறந்த சங்கீதத்தை பத்தி பார்க்க போறோம். சங்கீதம் இருபத்தி மூன்று. இந்த சங்கீதம் எந்த சூழ்நிலையில எழுதப்பட்டது தெரியுமா? நான் தாழ்ச்சி அடைந்து விடுவேனோ, என் வாழ்வில் குறைபட்டு போய் விடுவேனோ அப்படின்னு தாவீது நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது தாவீதை தேவன் தேற்றுகிறவராக இருந்து கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஏன்னா அவர் தான் நல்ல மேய்ப்பர், அவர் தான் பெரிய மேய்ப்பர், அவர் தான் பிரதான மேய்ப்பர், மொத்தமா ஒரே மேய்ப்பர். அவர் கொடுத்த வார்த்தைகளை வச்சு எழுதுனதான் சங்கீதம் இருபத்தி மூணு. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பல இடங்கள்ல நம்மளுடைய சத்துருக்களால நாம் அவமானப்பட்டிருக்கலாம், வேலை ஸ்தலத்துல பதவி உயர்வு பெறாமல் இருந்திருக்கலாம், குறிப்பிட்ட சிலரால் குறிப்பிட்ட பெரிய மனிதர்களால் நாம் மறக்கப்பட்டு இருக்கலாம் அல்லது மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவ வார்த்தையை படிக்க படிக்க தியானிக்க தியானிக்க நீங்கள் மேலே வரப்போகிறீர்கள். ஆமென். முகில் கிழித்து வரும் நிலவு போல நீங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கிழித்து மேலே பிரகாசமாய் வெளியே வரப்போகிறீர்கள். ஆமான் வந்து மொர்தெகாயை எப்படியாவது கொன்னுறணும்னு சொல்லி கொலப்பகையா பகைச்சான். ஆனா பாருங்க, அந்த ஆமோனுக்கு முன்னாடி மொர்தெகாய்க்கு ஆகாஸ்வேரு ராஜாவினால் ஒரு பந்தி. இந்த மொர்தெகாய் ராஜ வஸ்திரம் தரித்து ராஜாவுடைய குதிரையிலே எப்படி கம்பீரமா வள வர்றான். முன்னாடி யார் போறது? ஆமான் போறான். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி. பாபிலோனிய தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் மத்தியிலே தானியேலுக்கு ஒரு பந்தி. எப்படின்னா சிங்கக்கபையில அவனை உள்ள போட்டாங்க இல்லையா, உயிரோடு வெளியே வந்தான் இல்லையா, அது ஒரு பந்தி. ராஜ் பார்வோனுக்கு முன்பாகவும் போத்திபாருக்கு முன்பாகவும் யோசேப்புக்கு ஒரு பந்தி. தன்னுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே யோசேப்புக்கு மறுபடியும் ஒரு பந்தி. எகிப்தை அரசாள்கிறான் அல்லவா. கடைசியாக தாவீது தன்னை கண்டுகொள்ளாமல் விட்ட தன்னுடைய தகப்பனுக்கும் சகோதரர்களுக்கும் மத்தியிலே ஒரு பந்தி. சாமுவேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார் அல்லவா. அதே போல உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். நீங்கள் அரைகுறை பாத்திரமாக அல்ல, நிரம்பி வழிகிற பாத்திரமாக இருப்பீர்கள். உங்கள் எதிர்காலம் ஆசீர்வாதமாய் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது.